டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தலைமையில் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற மெழுகுவர்த்தி ஏந்திய அமைதி ஊர்வலத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்திய அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. வில்லியனூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருகாமீஸ்வரர் கோவிலின் தென்கோபுர வீதியில் தொடங்கி மெழுகுவர்த்தி ஏந்திய அமைதி ஊர்வலம் மாட வீதியை சுற்றி மீண்டும் தென்கோபுர வீதியில் நிறைவு பெற்றது. ஜேசிஎம் மக்கள் மன்றத்தின் வில்லியனூர் மன்ற தலைவர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த ஊர்வலத்தில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஊர்வலம் தென்கோபுர வீதியில் முடிவடைந்த பிறகு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் சாலையோர கடையில் மக்களோடு மக்களாக தேநீர் பருகினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், புதுச்சேரியில் ரவுடிசம் அதிகரித்து வருகிறது. அதற்கு முக்கிய காரணம் போதைப் பொருள் பயன்படுத்துவதுதான். போதைப் பொருட்களின் புழக்கம் பின்னணியில் பல முக்கியமானவர்கள் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு உள்ளதாக தெரிவித்த அவர், போதைப் பொருட்கள் என்பது முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும் என்றார். சிங்கப்பூரை போன்று போதைப் பொருட்கள் இல்லாத நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
டெல்லியில் வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்தது. அதுக்கு எங்களோட ஆழ்ந்த இரக்கங்களை தெரிவி தெரிவிச்சுக்கிற விதமாக இன்னைக்கு வில்லியனூரில் ஒரு கண்ணீர் அஞ்சலி ஊர்வலமாக வந்தோம். இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து நடக்கக்கூடாத ஒரு விஷயம். நம்ம இந்த நேரத்தில் தான் இந்தியாவில் சொல்லுவாங்க யூனிட்டி இன் டைவர்சிட்டி. நம்ம இவ்வளோ மொழி, இவ்வளோ கலாச்சாரம் இருந்தாலும் எல்லாம் ஒன்று கூடி நம்ம எல்லாமே இந்த யுனைடெட் இருக்கிறோம்னு காட்டுறது அதோட முக்கிய நோக்கம். அதில் இவ்வளோ மக்கள் வந்து ஆதரவு தெரிவித்து நம்ம வந்து we're all one, we're all Indians, we're all ஹியூமன்ஸ்ங்கிற மாதிரி ஒரு மெசேஜை சொல்கிறத ஒரு விதமாக நாங்கள் இன்னைக்கு ரவுடிசம்.
புதுச்சேரியில் இருளில் மூழ்கியுள்ள எம்ஜிஆர் சிலையை பராமரித்து மின்விளக்கு பொருத்த கிழக்கு மாநில அமமுக சார்பில் தீப்பந்தம் ஏந்தி திடீர் போராட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலை பராமரிப்பு இல்லாமல் இரவு நேரங்களில் மின் விளக்கு இல்லாமல் இருளில் மூழ்கி கிடக்கிறது. இந்த சிலையை உடனடியாக பராமரித்து மின் விளக்கு பொருத்த நடவடிக்கை எடுக்க கோரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கிழக்கு மாநில செயலாளர் முருகன் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யு சி ஆறுமுகம் முன்னிலையில் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆடிட்டர் சுந்தரமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த போராட்டத்திற்கு உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் பிரதீப் குமார் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த போராட்டத்தில் ராஜ்பவன் தொகுதி செயலாளர் கோடீஸ்வரன், அவைத் தலைவர் மாணிக்கராஜா, மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா, அணி செயலாளர்கள் பிரகாஷ், சுரேஷ், தங்க பிரகாசம், தொகுதி செயலாளர் செல்லா என்கிற தமிழ்ச்செல்வன், முத்து, சிவசங்கர், பரவிமார், கலைஞர் ஐயப்பன், உதயானந்தம், ராஜா மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி மகளிர் அணியினர், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மின்துறையில் பணிபுரியும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின ஊழியர்களுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்காததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மின்துறையில் பணிபுரியும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின ஊழியர்களுக்கான பதவி உயர்வு ஆகியவைகள் இடஒதுக்கீடு அடிப்படையில் உரிய காலத்தோடு வழங்காமல் இருட்டடிப்பு செய்யும் என் ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில அமைப்பாளர் தேவபொழிலன் தலைமையில் உப்பளம் மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வரலவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கடாமுடான்னு பேசுவாங்க. அது நாள்பட்டா ரொம்ப கஷ்டமான வேலை. அதை செய்யணும். அதை செய்யணுன்றது வந்து நீங்கள் வந்து அந்த தோழர்கள் போய்.
ஏற்றாதே மக்கள் மீது வரி சுமையை ஏற்றாதே ஏற்றாதே. புதுச்சேரி அரசே, புதுச்சேரி அரசே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே, கைவிடு கைவிடு.
அரசை வலியுறுத்துகிறோம். அடுத்து மின்துறையில ஏராளமான பணியிடங்கள் எஸ்சி எஸ்டி ஊழியர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய பணியிடங்கள் காலியாகவே வைக்கப்பட்டிருக்கின்றன. நிரப்பப்படாமல் இருக்கிற இடஒதுக்கீட்டில் நிரப்பப்படாமல் இருக்கின்ற அந்த எஸ்சி எஸ்டி ஊழியர்களுக்கான பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று புதுச்சேரி அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் இங்கே வயர்மேன் உள்ளிட்ட பணிகளுக்கு.
காங்கிரஸ் கட்சி மீது அவதூறு பரப்பும் தேசிய மக்கள் மன்றத்தை கண்டித்து புதுச்சேரி மகளிர் காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மின்துறையை கண்டித்து புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவர் நிஷா மற்றும் நிர்வாகிகள் புதுச்சேரி அரசு மீது குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தனர். ஆனால் இந்த குற்றச்சாட்டை ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினர் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி வலைதளத்தில் பதிவேற்றினர். இதனை கண்டித்தும் வலைதளத்தில் பதிவிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கருத்துக்களை நீக்க வேண்டும், திட்டமிட்டு நிர்வாகிகள் மீது அவதூறை பரப்பும் தேசிய மன்றத்தினர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காமராஜர் சிலை அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மகளிர் காங்கிரஸ் தலைவர் நிஷா தலைமை தாங்க நூற்றிற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டம் முடிவிற்கு பின்னர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
மனித கழிவுகளை மனிதனே வெறும் கைகளால் அள்ளும் அவலநிலை. கையுறை இல்லாமல் பாதுகாப்பற்ற முறையில் பணிபுரியும் தொழிலாளர்கள். கையுறைக்கு பதிலாக கேரிபேக் கொடுக்கும் புதுச்சேரி நகராட்சியின் கொடுமை.
மனித கழிவுகளை மனிதனே அகற்றுவது தொடர்பாக பாதுகாப்பற்ற முறையில் தொழிலாளர்களை நகராட்சி நிர்வாகம் வேலை வாங்குவதாக வந்த புகாரின் அடிப்படையில் பல்வேறு நீதிமன்ற உத்தரவுகள் இருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் அதிகாரிகள் காற்றில் பறக்கவிட்டு தனக்கென்ன என்று அலட்சியமாகவும் மெத்தனமாகவும் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் மனித கழிவுகளை மனிதனே வெறும் கைகளால் அகற்றும் அவல நிலை புதுச்சேரியில் நடந்தேறியுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால்கள் சுத்தம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் ஈடுபட்டதோடு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பாக பணிபுரிய கையுறை வழங்காமல் அதற்கு பதிலாக கேரி பேக்கை நகராட்சி நிர்வாகம் வழங்கி அலட்சியம் காட்டியுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. மேலும் மனித கழிவுகளை மனிதனே அள்ளும் கொடுமையை கண்ட சமூக ஆர்வலர் ஒருவர் அதனை வீடியோவாக படம் எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். தற்போது அந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள செருப்பு கடையில் செருப்பு வாங்கிக் கொண்டு பணம் தர மறுத்து கடையின் கண்ணாடிகளை கத்தியால் அடித்து உடைக்கும் பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகி உள்ளது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை காந்தி வீதி பகுதியில் நவீன் ஸ்டோர் மற்றும் செப்பல் பஜார் என செருப்புகள் விற்பனை செய்யும் கடை இயங்கி வருகிறது. இங்கு வாலிபர் ஒருவர் செருப்பு வாங்குவதற்காக கடையின் உள்ளே நுழைந்துள்ளார். அவர் வாடிக்கையாளர்களைப் போல் சோலாப்பூரி எனப்படும் செருப்பை எடுத்துள்ளார். அப்பொழுது அங்கு பணியில் இருந்த பெண் ஊழியர் எடுத்த செருப்பிற்கு பணத்தை கேட்டுள்ளார். அப்பொழுது பணம் தர முடியாது, ஓசியில் தர வேண்டும் என கேட்டு மிரட்டியுள்ளார். அப்பொழுது அந்த பெண் அவரிடமிருந்து செருப்பை வாங்கி பணம் கொடுத்தால்தான் செருப்பை தருவேன் என கூறி மேஜையின் கீழே வைத்து விடுகிறார். இதனால் ஆத்திரமடைந்த வாலிபர் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கடையின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்குகிறார். இதுகுறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த முத்தியால்பேட்டை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் கடையை கத்தியால் அடித்து நொறுக்கியவர் கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி என்பது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து அறிந்த வணிகர்கள் கூட்டமைப்பு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் உள்ளிட்ட அப்பகுதியை சார்ந்த வியாபாரிகள் பாதிக்கப்பட்ட கடையை பார்வையிட்டனர்.
இதோ வரேன் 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 உள்ள வரேன்.
நாங்க எப்படி சொல்ல முடியும்? அது இல்ல பாஸ், நாங்க எப்படி சொல்ல முடியும்? மரியாதை எல்லாம் போயிடும்.
புதுச்சேரி ரெயின்போ நகரில் இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட தகராறில் வாலிபர் அடித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் குற்றவாளிகளை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி சாரம் பகுதியை சேர்ந்தவர் ஆட்டோ ஓட்டுநர் முருகனின் மகன் இருபத்தி எட்டு வயதான சந்தோஷ். இவர் மீது கஞ்சா, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இவர் இரவு நேரங்களில் மது போதையில் கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட அடிதடி வழக்குகளில் தலையிடுவது வழக்கம்.
இந்த நிலையில் ரெயின்போ நகர் பகுதியில் சாரம் பகுதியைச் சேர்ந்த ஒரு பிரிவினருக்கும் டிவி நகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு பிரிவினருக்கும் நடந்த தகராறில் சந்தோஷ் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். டிவி நகரை சேர்ந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் அவரை அடித்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து பெரிய கடை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த பின்பு விசாரணை மேற்கொண்டதில் தற்போது இரண்டு பேரை பிடித்து காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தப்பி ஓடியவர்களை தேடி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரோட்டரி மண்டலம் ஐந்து சார்பில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் இலவச பரிசோதனை முகாம் முதலியார்பேட்டையில் நடைபெற்றது.
ரோட்டரி மாவட்டம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று மண்டலம் சார்பில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் இலவச பரிசோதனை முகாம் முதலியார்பேட்டை ஐயப்பன் கோவில் அருகில் சிறப்பாக நடைபெற்றது. முகாம் மண்டல ஆளுநர் லெனின் தலைமையில் உதவி ஆளுநர் கந்தன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. முகாமை பி டி ஜி மணி திறந்து வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக ஆனந்தன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்களுக்கான ஆரோக்கிய விழிப்புணர்வின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர். விருந்துரையாற்றிய ரவி பெண்கள் மத்தியில் முன்னெச்சரிக்கை பரிசோதனையின் அவசியத்தை விளக்கினார். முகாமில் பெரும்பாலான பெண்கள் கலந்து கொண்டு மார்பக புற்றுநோய் ஆரம்ப நிலை திரையிடல், மருத்துவ ஆலோசனை மற்றும் உடனடி பரிசோதனைகளின் நன்மைகளை பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் Rotary Club of Pondicherry, Lexi, Auro City, Marina, Phoenix, Vision ஆகிய ரோட்டரி கிளப்புகளின் தலைவர்கள், செயலாளர்கள், உறுப்பினர்கள் இணைந்து முகாமை சிறப்பாக நடத்தியுள்ளனர். பெண்களின் ஆரோக்கிய பாதுகாப்பை முன்னெடுத்து நடத்தப்பட்ட இந்த முகாம் பொதுமக்களிடமிருந்து பெரும் வரவேற்பை பெற்றது என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
Thank you sir.
இந்த ரோட்டரி கிளப்பினுடைய நம்ம எடுக்கிறதுக்கு இந்த ரோட்டரி சார்பாக வந்து பெரிய ப்ராஜெக்டை உருவாக்கி மக்களுக்கு அதை பயன்படுற விதமாக செஞ்சுக்கிறாங்க. நிச்சயமாக அதுக்கு என்னுடைய இந்த ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து பல கோடி ரூபா செலவு பண்ணி இந்த ப்ராஜெக்டை ஆரம்பிச்சுக்கிறாங்க. அந்த பஸ்ஸில் இதில் அதிநவீனமான
அதில் ரோட்டரி மாவட்டம் டூ நைன் எயிட் ஒன்னில்.
யார் வேணாலும் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். Thank you. Sir பதினாலாம் தேதி வந்து மூலிகை நகரில் வந்து மெடிக்கல்.
வில்லியனூரில் ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் புதிய அங்கன்வாடி மையம் மற்றும் ரேஷன் கடை கட்டுமான பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் திருகாமீஸ்வரர் தில்லைநகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் வசிக்கும் மக்கள் பயன்பெறும் வகையில் திருகாமீஸ்வரர் நகருக்கு அருகில் உள்ள முருகன் நகரில் புதிய அங்கன்வாடி மையம் மற்றும் ரேஷன் கடை கட்டுவதற்கு நாற்பத்தி எட்டு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்படும் பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய அங்கன்வாடி மையம் மற்றும் ரேஷன் கடை கட்டுமான பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் சத்யநாராயணா, ஊர் முக்கியஸ்தர்கள் சந்துரு, வீரபத்ரன், பன்னீர், தீபாஞ்சான், கலியமூர்த்தி, தக்ஷிணாமூர்த்தி, ராமன், ரமேஷ்குமார், காமராஜ், ராஜேந்திரன், அறிவழகன், செல்வம், சுந்தர், கன்னியப்பன், மூர்த்தி, முருகன், ராஜன், தக்ஷணா, சுந்தர், ரமேஷ், திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் முகமது ஹாலித், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் காசிநாதன், தொகுதி துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், பொருளாளர் கந்தசாமி, செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணி, கிளைக்கழக நிர்வாகிகள் சபரிநாதன், ராஜ், முருகன், முத்துப்பாண்டி, திலகர், ரவி, சுரேஷ், கார்த்திகேயன், பாலகுரு, சேகர், அன்பு, மோகன், ராஜேந்திரன், பாஸ்கர், பிரகாஷ், ரகு, சிலம்பு, சந்தோஷ், நரேன், நாகராஜ், விக்கி உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.
சரி வா, நீ குடுத்துக்கா. வந்துருங்க, வாப்பா வாப்பா.
வாங்க, யார் வாங்குறது உள்ள?
அங்கன்வாடி மேல வந்து கொம்யூன் பஞ்சாயத்துக்கு பில்லு கட்டுறது போறதுக்கு நம்ம காமன் சென்டர் எல்லாமே சேர்த்து
இருப்பா, கொடுப்பாங்கப்பா, அவசரப்படாத.
ஐயா வாங்க வாங்க வாங்க.
இருங்கம்மா, கொஞ்சம் நேரம் இருங்கம்மா. நான் ஒரு கல் எம்எல்ஏ கொடுங்க. இப்படி கொடுங்க. ஐநூறு எடு.
ஏமா நீங்க கொடுத்துட்டீங்க சந்திர வா சந்திர.
கொடுத்தீங்க, மாத்துங்க. அம்மா, கொஞ்சம் வழி விடுமா.
சார் இங்க பாருங்க.
இப்படி பாருங்க சார், இப்படி பாரு சந்திரா.
அண்ணா லாஸ்ட் கொடுங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து போடுங்க, முன்னாடி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
ஐயா வணக்கம். அங்கன்வாடி டீச்சரு.